நம்பர் நான்கு சகோதரர்களுக்கு திருமறை Quran ஒன்று பரிசளிக்கப்படுகிறது. ரியாத் மண்டல Tamil Thowheedh ஜமாத் சார்பாக.
வணக்கம். அறிவு குறைவா இருக்கிறவங்களுக்கு அறிவு அதிகமா இருக்கிறவங்க தலைவனா இருப்பாங்க. ஆனா அடிப்படையில பல நிகழ்ச்சிகள் உங்களை பார்த்திருக்கேன். உங்களுக்கு இறைவன் அருளால அறிவு அதிகம்.
வச்சுக்கோங்க.
பங்கார் பங்காரு அடிகளார் பாத்தீங்கன்னா தன்னுடைய தொண்டர்களுக்கு ரெண்டு கால்ல, ஒரு கால்ல சூரியன், ஒரு கால்ல சந்திரனை காட்டியிருக்கார். சத்திய சத்திய பாபா, இந்த சீரடி சத்திய சாய் பாபா தன்னுடைய தலையிலிருந்து எலும்பு சங்கனி, மோதிரம், தேங்காய், இன்னும் பூசணிக்காய் எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த குருவி கூடு மாதிரி சின்னதா தான் இருக்கு. இன்னும் பெருசா ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த பூசணிக்காய் எடுத்து தர முடியும். இயேசு பிரானும் பாத்தீங்கன்னா காது காது போனவங்களை, காது அருந்தவங்களை காதை ஒட்ட வச்சிருக்காருங்க. செத்து போன ஆளை உயிர்ப்பிச்சிருக்காரு. பைத்தியக்காரனை எல்லாம் இப்படி தொட்டு குணமாக்கி இருக்காருங்க. பால் தினகரன் பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழை ஏழையா இருக்கிறவங்களுக்கு முன்னாடியே பணம் கொடுத்து, நீங்க சொன்ன மாதிரி இந்த பேட்டியில, நேரடி பேட்டியில சொல்ற மாதிரி, நேரடி பேட்டி வந்து முன்னாடியே செட்டப் பண்ற மாதிரி, ஊனமா இருக்கிற மாதிரி நடிக்கிறது, வயிற்று வலி இருக்கிற மாதிரி நடிக்கிறது, அவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து மேடையில அற்புதம் அப்படிங்கிற பேர்ல மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அற்புதங்கள் முகமது நபி காலத்திலுமே அவரும் செய்ததாக குறிப்புகள் இருக்கு. இப்ப மனிதனை ரெண்டா பிரிச்சுட்டீங்கன்னா ஒரு ஒரு பிரிவு வந்தாங்க புலி. மனிதர்களை இரண்டாக பிரித்தால் ஒரு பிரிவு புலி, இன்னொரு பிரிவு வந்துங்க பசுந்தோல் பொருத்திய புலி. இது ரெண்டே ரெண்டு பிரிவு தான். இயேசுநாதர், சாய்பாபா, பங்காரடிகளார், முகமது நபி, இவர்களெல்லாம் பாத்தீங்கன்னா அற்புதங்கள் செய்த ஒரு பிரிவினர்கள். இதையெல்லாம் பார்த்து வாயை திறந்து ஆச்சரியப்பட்டு மந்தைகள் போல சென்ற கூட்டம் மக்கள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் புலிகள், ஒரு பக்கம் பசுந்தோல் பொருத்திய புலிகள். அறிவில் சிறந்த தாங்கள் புலியா பசுந்தோல் பொருத்திய புலியா? என் பேர் என்ன சரவணகுமார். நான் இது சிறு வயதிலிருந்து என்னுடைய மனிதர்களுக்கு நல்ல நல் வாழ்க்கை இறைவன் அளிக்கணும்னு நான் ஆராய்ச்சி பண்ணதுனால எனக்கு தோன்றின கேள்விங்க. நன்றி நன்றி.
ஆமா ஆமா ஆமா, சீரடி சீரடி சாய்பாபான்ட்டாரு. இல்ல புட்டபர்த்தி சாய்பாபா தான் முடி அதிகமா வச்சுக்கிறாரு.
Right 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 correction correction பண்ணிட்டாரு,
சீரடி சாய்பாபாவும் கூட ஒரு சில தில்லு தில்லுமுள்ளுகள் பண்ணியிருக்காரு.
அவர் பண்ணிருக்காரு.
சீரடி சாய்பாபா என்ன தில்லுமுள்ளு பண்ணியிருக்காருனாங்க, மண்ணு விளக்குல தண்ணி ஊத்தி அதை எரிச்சிருக்கிறாரு. காலில் இருந்து அவர் நதியை வர வச்சிருக்கிறாருன்னு மக்களை ஏமாற்றி அவரும் நிறைய சித்துவாரிகள் காட்டி மக்களை திசை திருப்பி இருக்கார். அவர் மேலேயும் நிறைய குற்றச்சாட்டுகள் உண்டு.
சரி ஓகே சரி ஓகே ரைட்டு சரி ரைட்டு. இப்ப வந்துங்க இதுல வந்து இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒண்ணு வந்து என்னன்னு கேட்டா, இன்றைக்கு வந்து மகான்கள் சொல்லி நிறைய பேர் அற்புதங்கள் நிகழ்த்துறாங்க இல்லையா? அற்புதம் நிகழ்த்துறா காட்டுறாங்க. எந்த ஒரு அற்புதம் நிகழ்த்துவதா இருந்தாலும் அது சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இப்ப வந்து நாம சாய்பாபா இருக்காரு, புட்டபர்த்தி சாய்பாபா எடுத்துக்கொள்வோம். அவர் மோதிரத்தை வரவழைச்சு கொடுத்தேங்கிறாரு, வாட்சியை கொடுத்தேங்கிறாரு. சரி, அதுல இருந்து என்ன சொல்ல வர்றாரு அவர் செய்தி? எனக்கு வந்து என்ன வேண்டாலும் செய்ய முடியும். அதுல இருந்து அவர் சொல்ல வேண்டிய மெசேஜ் என்ன? எனக்கு என்ன வேண்டாலும் செய்ய முடியும் தான் அவர் ஆர்குமெண்ட் வைக்கிறார். அப்படிதான் மக்கள் நம்புகிறார்கள். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அவர் கேட்டபடி பூசணிக்காய் எடுத்து தருவீங்களான்னு கேட்டா என்ன செய்வாரு? தர முடியாது. அப்ப அந்த இடத்துல என்ன இருக்குன்னா, அவர் அதுக்கு பதிலும் சொல்லிட்டாரு, முடியல வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு தான் இருக்குது, அதுக்குள்ள மோதிரத்தை மறைக்கலாம், பூசணிக்காய் மறைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் வளரணும், அப்பதான் அதுக்குள்ள மறைச்சிக்கிட்டு வர முடியும்னு அவர் சொல்லிட்டாரு. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப என்ன வேண்டாலும் செய்ய ரெடின்னு ஒருத்தர் காட்டினார்னா நம்பிட்டு போயிடலாம். கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறதுன்னு மறுக்க கூடாது. சாய்பாபா வர சொல்லுவோம், அவர் நம்ம கேட்கிற எல்லாத்தையும் செய்யட்டும். அவர் அப்படி செஞ்சிட்டாருன்னு சொன்னா அவர் செய்யறாருன்னு நம்ம நம்பிட்டு போயிடலாம். அப்படி செய்யாம ஏதோ ஒன்னோ ரெண்டோ செஞ்சாருன்னு சொன்னா, அதை தவிர மர செய்ய முடியலன்னு சொன்னா அதையே நம்ம கேட்கும் போதுதான் செய்ய முடியாது. இப்ப மோதிரத்தை எடுத்து கொடுக்கிற ஐடியாவில் அவர் வந்திருப்பாரு. அப்ப நீங்க வாட்சியை கேட்டா அவர் தர முடியாது. வாட்சி கொடுக்கிற செட்டப்பை கரெக்டா பண்ணிட்டு வந்திருப்பாரு. அப்ப நீங்க மோதிரத்தை கேட்டா வராது. அப்ப அவர் அவர் என்ன செட்டிங் பண்ணி இருக்கிறாரோ அதைத்தான் செய்வார் என்று சொன்னால் இது மக்களை ஏமாத்துறதே தவிர இது வந்து அற்புதம் கிடையாதுங்க. அது நான் இன்னும் சொல்ல போனா, அவருடைய சீடர்களை அவருடைய ஆசிரமத்துல வந்து கொல்லப்பட்டாங்க. அது என்னாச்சு, ஏன் கொன்றாங்க? அந்த மர்மம் இன்னும் விலகவே இல்லை. அவரை கொலை செய்ய வந்ததாக சொல்லி போலீஸ் தான் போய் பிடிச்சே தவிர அவரால் பிடிக்க முடியல. கொலை செய்ய ஒரு ஆள் திட்டம் போட்டிருக்காங்கிறத போலீஸ்காரங்க கைது பண்ணாங்க. அவரை கொல்றதுக்கு திட்டம் போட்டு ரெண்டு பேர் தங்கி இருந்திருக்கிறாங்க. இந்த ஊர்ல என்னை கொல்றதுக்கு ரெண்டு பேர் தங்கி இருக்கான்னு கண்டுபிடிக்க வேண்டியதானே.
அதனால இவங்க சொல்லக்கூடிய எல்லாமே எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு மேஜிக் நிபுணர்கள் செய்ய முடியும். இன்னைக்கு சென்னைக்கு வந்தீங்கன்னா அது ஜாதுக்கார் ஆனந்த் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறார். இவ்வளவு பெரிய ஸ்டேஜ்ல, இதை விட பெரிய ஸ்டேஜ்ல யானையை நிப்பாட்டி வச்சு யானையை மறைக்கிறார். யானையை காணோம், கண்ணுக்கு முன்னாடி யானை நிக்கிறதுங்க. நிக்கிற யானைய ஒரு செகண்ட் ஒரு புகை ஒண்ணு வரும், அப்புறம் பார்த்தா யானை இருக்காது. அவ்வளவு பெரிய உருவம் எங்க போனுச்சு, எப்படி அதை மறைக்க முடிஞ்சுச்சு? அப்ப இத இது வந்து அவரு ஏமாத்துறதுக்கு பயன்படுத்தல. ஜாதுக்காரன் நம்ம பாராட்டலாம். ஏன்னு கேட்டா அவர் சொல்லிடுறாரு, இது ஒரு தந்திரம், இது ஒரு வித்தை, இது வந்து நெசமாவெல்லாம் மறைய வைக்கிறது இல்ல. ஏன்னு கேட்டா இது நீங்க எல்லாரும் செய்யலாம், இத எல்லாரும் செய்யலாம். இந்த யானையை மறைய வைக்கிறதுங்கிறது அவர் தான் செய்யணும்னு தேவை கிடையாது. நீங்க செய்யலாம், நான் செய்யலாம். எப்படி செய்யறது? உதாரணத்துக்கு நான் சொல்லி காட்டுறேன். இது ஜாதுக்கார ஆனந்த கண்டு அந்த ஆள் இப்படி சொல்லிட்டு போயிடுறாரு. இதே சாய்பாபாவுக்கு தெரிஞ்சுன்னு வைங்க, அவர் அது தன்னுடைய பெரிய ஆற்றலாக தன்னுடைய சக்தியாக அவர் வந்து காட்டிட்டு போயிருப்பாரு. இந்த அல்ட்ரா வயலட்னு ஒரு சூரியன்ல ஒரு ஒரு கதிர் இருக்கிறது, அல்ட்ரா வயலட். இந்த அல்ட்ரா வயலட் கதிரை தனியா பிரிச்சு அதை லைட்டாக வெளிச்சமாக தயார் பண்ணி இருக்கிறாங்க. அந்த விளக்க ஒரு இடத்துல நீங்க போட்டீங்கன்னு சொன்னா அது வந்து கருப்பு கலரையெல்லாம் மறைச்சு போடும். இந்த ஸ்டேஜில் கண்ணுக்கு ரேர்னு ஒரு யானையை நிப்பாட்டி இந்த ஸ்டேஜில் வந்து அல்ட்ரா வயலட் லைட்டை பாய்ச்சினீங்கன்னு சொன்னா கருப்பா இருக்கிறது எல்லாமே தெரியாம போயிடும். மற்ற கலர்லாம் தெரியும், யானை கருப்பா தான் இருக்கும். இப்ப நம்ம நிக்கும் போது வேற லைட்டை போட்டிருப்பாங்க. ஒரு புகை வந்த உடனே டக்கு லைட் மாறும். லைட் மாறும், நான் இப்ப யானை இருக்காது, அது என் பக்கத்துல இருக்கு. தடவி பார்த்தா தெரியும், கண்ணுக்கு தெரியாது. அந்த இடத்துல தடவி பார்த்தோம்னா யானை இருக்கு, கண்ணு தூரத்துல இருக்கிற கண்ணுக்கு தெரியுமான்னு தெரியாதுங்க. இந்த அல்ட்ரா வயலட் லைட் வந்து கருப்பு கலரை மறைத்து விடும். இந்த பெண்கள் புர்கா போட்டிருக்காங்க, இவங்களை நிப்பாட்டி வச்சீங்கன்னு வைங்களேன், தலை மட்டும் இருக்கிற மாதிரி காட்டும். அல்ட்ரா வயலட் லைட்டை பாய்ச்சி விட்டோம்னா புர்காவெல்லாம் கருப்பா இருக்குல்ல, அதையெல்லாம் மறைச்சு போடும். வெறும் தலையில அந்த இடத்துல தலை மட்டும் வந்து பேசும். அப்படிலாம் கூட மேஜிக் காட்டுறாங்க. அதெல்லாம் இப்படியான ஒரு வித்தை தானே தவிர மந்திரம்னு ஒண்ணு கிடையாதுங்க. அதே நேரத்துல வந்து அவர் சொல்ற, அது எல்லாரும் செய்யறாங்க. யார் செய்யறா? சாய்பாபா செய்யறாரு, பங்காரடிகள் செய்யறாரு. அதே மாதிரி வந்து கிறிஸ்துவ பிரச்சார கூட்டங்கள்ல பாத்தீங்கன்னா குருடன் பாக்குறான், செவிடன் கேட்கிறான்லாம் சொல்றாங்க. அப்படியே குருட மாதிரி ஒருத்தன் அப்படி வருவான், மேடையில வச்சு இப்படி தடவுவாங்க, பார்வை வந்துடும். இப்படிலாம் செய்யக்கூடியவங்க நிஜமா இருந்தா என்ன செய்யணும்? நான் குருடனை கூட்டிட்டு வருவேன், குணப்படுத்துவேன்னு நீங்க கேட்கணும். குருடனை அவனே கூட்டிட்டு வந்தானே செட்டப்பு. நீ குருடனை குணமாக்குற நெசமா இருந்தால் நீ மேடையில போடு, நான் தான் குருடனை கூட்டிட்டு வருவேன், நீ குணப்படுத்தி காட்டுவியான்னு கேட்க மாட்டேன்டுவான். அப்ப ஏன் நீ கொண்டு வந்த குருடன் மட்டும்தான் குணமாகணும், நான் கூட்டிட்டு வந்த குருடன் குணமாக கூடாதுன்னா அது நடிப்பு, அவன் குருடன் இல்ல.
அவனுக்கு சில ஆயிரங்களை கொடுத்தால் குருட மாதிரி நடிக்கிறான், இப்படி ஒரு மாதிரியா முடங்கிற மாதிரி வருவாங்க, நொண்டி மாதிரி. அப்படி தடை உருவாரு கால் கொண்டு சரியா போயிடும், சிரிச்சுக்கிட்டு ஆ கர்த்தருடைய நாமத்தினாலே என்று சொல்லி இப்படி ஏமாத்திலாம் வந்து மக்களை இருக்கக்கூடாது, தவறு இது, இதெல்லாம் பிராடு, சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதனால நாங்க வந்து புலியும் கிடையாது, பசுத்தோல் புலியும் கிடையாது, இது ஒட்டு புலியும் கிடையாது, பசுத்தோல் புலியும் கிடையாது, இது ஒட்டுமொத்தமா பிராடு என்று சொல்லக்கூடியவர்கள் நாங்கள். எங்கள்கிட்ட எந்த ஆற்றலுக்கு நாங்க சொல்ல மாட்டோம். யாரெல்லாம் அப்படி சொல்லுகிறார்களோ யாரை வேண்டாலும் கொண்டு வாங்க, நான் கேட்கிற நாளே கேள்வியில அவர் பொய்யை நான் நிரூபிச்சு காட்டுவேன். இது ஒரு விஷயம். அதே நேரத்துல வந்து Islam த்தின் பார்வையில ஒன்னே ஒண்ணு இருக்குது, அது நாங்க நம்புறோம், நம்பிக்கை அடிப்படையில். என்னன்னு கேட்டா, இறைவன் வந்து மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்கு மனிதர்களை தான் தூதரா நியமிக்கிறார். எங்க நம்பிக்கை பிரகாரம் முகமதுங்கிறவர் யாரு? ஒரு மனிதர், ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர், நம்மள மாதிரியே எல்லா விதமான பலமும் பலவீனமும் கொண்டவர். சாப்பிடுறது, குடிக்கிறது, மலஜலம் கழிக்கிறது, குடும்பம் நடத்துறது, தூங்குறது, நோய்வாய்ப்படுறது எல்லாவற்றையும் இருந்தது. அவர் வந்து நான் இறை தூதர்னு சொல்றாரு. இப்ப மக்கள் நம்புவாங்களா? இறைவனுடைய தூதர்னு ஒரு ஆள் வந்து சொன்னா அதை நம்புவாங்களான்னு நம்ப மாட்டாங்க. ஏன்? ஏன்னா நம்மளோட தான் சுத்தி திரிஞ்சாரு, நம்மளோட சாப்பிட்டாரு, என்ன இறைவன் வந்து இவரை நியமிச்சானா அப்படின்னு கேட்பார்கள். அப்ப இறை தூதர்னு ஒருத்தர் சொல்லும் பொழுது அதுக்கு ப்ரூஃப் வேணும். ப்ரூஃப் இல்லாட்டி மக்கள் நம்ப மாட்டாங்க. அதுக்காக Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, யாரையெல்லாம் இறை தூதராக இறைவன் அனுப்புகிறாரோ அவர்களுக்கெல்லாம் ஒன்னு ரெண்டு மூணு சில மிகச்சில அற்புதங்களை செய்ய சொல்லி இதை மக்கள்கிட்ட செஞ்சு காட்டி, இது நான் இறை தூதருங்கிறதுக்குரிய சான்று, இது உனக்கு செய்ய இயலாது, நீ டெஸ்ட் பண்ணி பாத்துக்க. அதே நேரத்தில் இதை தவிர வேற ஒண்ணு எனக்கு செய்ய இயலாது, நான் மனுஷன் தான் சொல்லுவார். அவர் போய் என்ன செய்ய மாட்டாரு, இவங்க சொல்ற மாதிரி நான் எதை வேண்டாலும் செய்வேங்கிறத உண்டாக்க மாட்டாங்க. ஈசா நபி இயேசுநாதர் வந்து ஒரு விஷயத்தை ரெண்டு மூணு விஷயத்தை செஞ்சு காட்டினாரு. செஞ்சு காட்டிட்டு அவர் என்ன சொன்னார்னு கேட்டா, இது நான் இறைவன் புறத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்பதற்கு சான்று. Quran ல அப்படிதான் அவரை பத்தி சொல்லுது, பைபிள்ல வேற மாதிரி சொல்லுவாங்க. ஈசா இயேசுநாதரை பற்றி Quran லயும் சொல்லப்படுகிறது. சில அற்புதத்தை செஞ்சு காட்டினாரு. செஞ்சு காட்டி என்ன சொன்னார் தெரியுமா? நான் மனுஷன், நான் இறை தூதர்னு சொல்றேன், அதுக்கு ப்ரூஃப் கேக்குறீங்க, இந்த அருக்கு ப்ரூஃப், அதே மாதிரி இது டெஸ்ட் பண்ணி பாத்துக்கிறங்க. அதுக்கப்புறம் ஒரு மனுஷனா தான் இருப்பாரு. அந்த ரெண்டு காரியத்தை செஞ்சு காட்டி இறை தூதர்னு நிரூபிப்பாரு. அதுக்கு மேல அவர் ஒண்ணுமே செய்ய மாட்டார். நபிகள் நாயகம் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, எல்லா தூதர்களும் அற்புதங்களுடன் அனுப்பப்பட்டார்கள்.
எனக்கு தந்த அற்புதம் வந்து திருக்குரான் தான். நபிகள் நாயகம் சொன்னது, எனக்கு வந்து நான் இறை தூதர் என்பதற்கு கடவுள் கொடுத்த அற்புதம் எது என்றால் இந்த வேதம் தான் அப்படின்னு இந்த புஸ்தகத்தை கொடுத்தார், Quran கிறத. அது எப்படி அற்புதம் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். Quran அற்புதம். அது நம்ம அற்புதம் என்ன வழங்கி வச்சிருக்கிறோம்? மணலை கயிறா திரிச்சு அற்புதம்னு நினைக்கிறோம், மேடையில் இருக்கிற யானையை இல்லாம அற்புதம் நினைக்கிறோம். ஒரு புஸ்தகத்தை கொடுத்துவிட்டு இதான் அற்புதம் தான் நம்ப முடியுதா? அது அற்புதம் தான். எப்படி அற்புதம்? இந்த Quran ஐ எடுத்துக்கொண்டீர்களேயானால் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு மேலேயாச்சு. இன்னைக்கு அதுல ஒண்ணு எடுத்து இது இந்த இந்த காலத்துக்கு பொருந்தாதுன்னு உங்களுக்கு சொல்ல முடியாது. இன்னைக்கு குறை சொல்றதுக்குன்னு படிச்சாலும் சொல்ல முடியாது. ஏன்? இந்த விஞ்ஞான யுகத்துல எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கும். நபிகள் நாயகம் காலத்துல இருக்கிற விஞ்ஞானம் இந்த காலத்து விஞ்ஞானம் ஒன்னா இல்ல. பூமி தட்டைன்னு நினைச்சாங்க, அந்த காலத்துல தட்டைன்னு தான் பேசியிருக்க முடியும், உருண்டைன்னு பேசுது. Quran வந்து நபிகள் நாயகம் காலத்துல பூமி தட்டேன்னு மக்கள் நினைச்சிருந்தாங்களே, அந்த காலத்துல பூமி உருண்டை அப்படின்னு சொல்லுகிறது. அதே மாதிரி கடல்கள் ரெண்டு மூணு கடல்கள் இருக்கு, ஒன்னா சேர்ந்து இருக்குது, நடுவுல ஒரு தடுப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கிறான். இதை Quran பேசுகிறது. புயலை பத்தி பேசுகிறது, மழையை பத்தி பேசுகிறது, கருவை பத்தி பேசுகிறது, இப்படி பல விஷயங்களை Quran பேசுகிறது. எந்த மாதிரி பேசுகிறது தெரியுமா? இந்த இருபதாம் நூற்றாண்டு விஞ்ஞானி பேசினால் எப்படி பேசுவானோ அதை விட சிறப்பாக பேசுகிறது. அப்ப இந்த விஞ்ஞானி கண்டுபிடிச்சு சொல்லக்கூடியதுக்கு ஏற்றவாறு அன்னைக்கே சொல்வதாக இருந்தால் மனிதன் சொல்ல முடியாது. மனிதன் சொன்னா அவன் காலத்துல உள்ள அறிவுக்கு ஏற்பத்தான் பேசுவான். நான் பேசுவது இந்த காலத்து அறிவை வச்சுதான் நான் பேச முடியும். இது பொய்ன்னு கண்டுபிடிச்சு அடுத்த காலத்துல வந்து நிராகரிச்சுட்டு போயிடுவான். நீங்க Quran ஐ படிச்சு பாருங்க, எடுத்த உடனே இறைவேதம், இறைவேதம் என்பதற்கான சான்றுகள் உங்கள்கிட்ட கொடுத்திருக்கிறோம் தமிழாக்கம். அதுல படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். அப்ப நபிகள் நாயகம் எதுக்கு சொந்தம் கொண்டாடினாங்கன்னு கேட்டா, கடவுள் தான் என்னை தூதரை அனுப்பினார் என்று உனக்கு தெரிஞ்சுக்கிற ஆசையா இருக்கா? இந்த இருக்கு, இதை படி, ஏ டு செட் படி. நான் இறைவன்ட்டு தான் இந்த செய்தியை வாங்கினேன்னு தெரியும், இதை நானா கற்பனை பண்ணலன்னு உனக்கே தெரியும். அப்ப Quran தான் எங்களுடைய அற்புதம் நாங்க நம்புறோம். மற்ற இறை தூதர்கள் செஞ்ச அற்புதத்தை நாங்கள் மறுக்க மாட்டோம். ஆனால் அந்த அற்புதங்களை செய்த இறை தூதர்கள் தங்களுக்கு கூட்டம் சேர்ப்பதற்கு செய்யல, தங்களை மக்கள் வழிபடுவதற்கு செய்யல, எங்கள்கிட்ட எதை வேண்டாம் கேளுங்க என்பதற்கு செய்யல, இறைவன் அனுப்புனான் என்பதற்கு. இந்த மைக் இருக்குல்ல, இதை நான் இப்ப தங்கமாக்கி காட்டுறேன்னு காட்டுறாரு ஒரு தூதர். காட்டிட்டு சொல்லுவாரு, இதை நான் செய்யல, என் இறை தூதர் என்பதற்கு கடவுள் எனக்கு இதை கொடுத்தாரு, இதை தவிர வேற ஒண்ணு எனக்கு செய்ய இயலாது. இதையே இன்னொரு தடவை செய்யறதா இருந்தா அவர் சொன்னதான் எனக்கு செய்ய இயலும், இவ்வளவுதான் என்னுடைய ரோலு அப்படின்னு சொல்லி மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்கு அதை பயன்படுத்தினார்கள் இறை தூதர்கள். இயேசுவும் அப்படித்தான் பயன்படுத்தினார். ஆனா இயேசு வழிவந்ததாக சொல்லக்கூடியவர்கள் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, அதை மாத்திட்டாங்க. இயேசு சம்பந்தமாக அதை அறிந்து கொள்வதற்கு இயேசு இறை மகனாண்டு ஒரு நூல்ல அது ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு எழுதியிருக்க தருவாங்க, படிச்சுக்க பாத்துங்க.
இயேசு இறைமகனா கீழே புக் ஸ்டால்ல வாங்கிட்டாமா. நம்பர் அஞ்சு.